ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
உன் இணையாக உயிர் துணையாக வருவேனே. அத்தியாயம் பன்னிரண்டு. அனு அன்றைய நாளின் வேலைகளை முடித்து அயற்சியாக வீட்டிற்கு வருகை தந்தாள். அம்மா ரொம்ப டயர்டா இருக்கு, காஃபி போட்டு தரியா என்று அனு கேட்க மகளின் முகத்திலிருந்து சோர்வை கண்டவர் சரிமா என்று அங்கிருந்து நகர்ந்தார். அனு அஸ்வதியோட ரிசல்ட் பாசிட்டிவ் தான், இறந்திருக்கிறது நம்ம அஸ்வதி தான் ரிப்போர்ட் வந்திருக்கு என்று அணுவின் தந்தை கவலையாக கூற, அப்பா அந்த ரிப்போர்ட் பொய்ப்பா, வதி உயிரோடு தான் இருக்கா என்று தன் மனதில் பேசியவள் முகத்தில் அவ்வின்பத்தை வெளிக்காட்டவே இல்லை. பின் அவள் தொலைக்காட்சியை உயிர்ப்பிக்க அதிலோ இன்று காலை இந்திய கிரிக்கெட் அணியின் உப தலைவரான அத்துல் சர்வேஸ் சென்னையில் உள்ள பிரபலமான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்றுள்ளார். அங்கே ஒரு பெண்ணை அவர் தூக்கிச் சுற்றும் காட்சி எமக்கு கிடைத்துள்ளது. இத்தனை நாட்களாக எந்த பெண்ணுடனும் சர்ச்சையில் சிக்காத அவர் அதற்கு காரணம் சென்னையில் வசிக்கும் இப்பெண்ணே ஆவாள். இருவரையும் பார்க்கும்போது காதலிப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. மேலும் சில தகவல்களில் அவர் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் பெண்ணாக கூட இருக்கலாம் என்றும், சில தகவல்கள் ஒரு நாள் காதலியாக இருக்கலாம் கூட கூறுகின்றனர். அதற்கு அத்துல் அஸ்வதி உயிரோடு இருப்பதன் காரணமாக அந்த சந்தோஷத்தை வெளிக்காட்டவே அணுவை தூக்கி சுற்றிய காட்சி ஒளிப ஒளிபரப்பாகப்பட்டது. அனைத்து சேனல்களும் இதுவே இன்றைய முக்கிய செய்தியாக இருந்தது. அதே ஹோட்டலிற்கு ஒரு விஐபியை இன்டர்வியூ எடுக்க வந்திருந்த ஒரு ரிப்போர்ட்டர் அத்துல் கார்டனில் நடமாடுவதை பார்த்து அங்கு விரையும் போதே அணுவும் அங்கே வருகை தந்தாள். அவளை பார்த்தவுடன் சந்தோஷம் மிகுதியில் அவளை தூக்கியதை பார்த்த ரிப்போர்ட்டர் அதை வீடியோவாக பதிந்து சேனலின் டிஆர்பி ரேட்டை அதிகரிக்க இவ்வீடியோவை பயன்படுத்தி கொண்டான். அணுவிற்கும் அவள் குடும்பத்திற்கும் இச்செய்தியை கேட்டு உலகமே நின்று போனது. அதிர்ச்சியிலிருந்து வெளியேறிய அணுவின் தந்தை, அனு அதுல பார்க்க போனியா என்று கேட்க அதுல் காதில் எதுவுமே கேட்கவில்லை. அவளுக்கு தன்னவனுக்கும் புனிதமான உறவை கொச்சப்படுத்தி விட்டார்களே என்று அவளுடைய தன்மானத்தை காசாக்க அனைவரும் நினைக்கின்றன என்ற அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாகவும் துக்கமாகவும் இருந்தது. அனு என்று அவளுடைய தாய் அவளை உலுக்க அவள் தெளிந்து அதிர்ச்சி மாறாமல் அவர்களை பார்த்தாள். நீ அத்துல பார்க்க போனியா? அவன் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு போனியா என்று கேட்க, ஆஹா ஆமாப்பா என்று கூறிய அடுத்த நொடி அவளுடைய கன்னத்தில் இடியாய் இறங்கியது ஒரு அறை. அவள் சுருண்டு விழுந்தாள். அத்துல் சந்தோஷமாக கண்ணை மூடி படுத்திருக்க அவன் மொபைல் அலறியது. என்ன ரூபி டார்லிங், அதிசயமா காலெல்லாம் பண்ணிருக்க என்று கேட்க, டேய் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுதா பேசுறியா இல்ல தெரியாம பேசுறியா என்று எதிர்ப்புறத்தில் ருமேஷ் கத்த, என்னடாச்சு எதுக்கு கோபப்படுற என்று கேட்க, முதல்ல டிவியை போடு என்று கோபத்தில் கத்தினான். அதுலும் தொலைக்காட்சியை உயிர்ப்பிக்க அதில் சொன்ன செய்தியை பார்த்தவனுக்கு கோபம் உச்சக்கட்டத்துக்கு சென்றது. இதை படமாக எடுத்தவன் மட்டும் கையில் சிக்கினான் உயிரோடு இருப்பது சாத்தியமே இல்லை. அந்த அளவிற்கு அவன் மேல் கொலவெறியில் இருந்தான். மொத்தம் வீடியோவின் மீதும் கோபத்தில் இருந்தவன் அவசரமாக எழுந்து ஹோட்டலுக்கு வெளியே செல்ல எத்தனிக்க அனைத்து சேனல்களும் இரையாக காத்திருக்கும் மிருகம் போல அங்கே குழுமியிருந்தனர். அத்துல் லிப்டில் இருந்தே அவர்களை கவனித்தவன், நான் அங்க வரும்போது ஒருத்தனும் என்னை நெருங்கவே கூடாது என்று மொபைலில் தனது கார்ட்ஸிடம் கூற ஓகே சார் என்று அழைப்பை துண்டித்தவர்கள் அவர்களை விலக்கும் பணியில் ஈடுபட்டனர். அத்துல் அங்கே வருகை தந்த போது அவனுடைய காட்ஸை மீறி அவனை நெருங்க முயற்சித்த ரிப்போர்ட்டர்களை ஒரு முறை முறைத்தவன் பார்வையில் அத்தனை கோபம், வெறுப்பு என்று அனைத்துமே இருந்தது. உண்மையில் அனைவரும் ஒரு நிமிடம் மிரண்டனர் என்றால் மிகையாகாது. இத்தனை வருடங்களில் அவன் மீடியாவை ஒரு முறையேனும் குறை கூறியதில்லை. இன்று அவன் பார்வையை வைத்து நிச்சயமாக அனைத்து மீடியாவிற்கும் ஏதோ ஒரு ஆப்பு காத்து கொண்டிருக்கிறது என்பது உச்சிதமானது. அத்துல் தனது காரினுள் ஏறினான். அவனது கார் வேகமாக அணுவின் வீட்டை நோக்கி சீறி பாய்ந்தது. அத்துலிற்கு அழைப்புக்கு மேல் அழைப்புகள் குவிந்த வண்ணம் இருந்தது. அவன் எதையும் பொருட்படுத்தாது தன்னவளை பார்க்க வேண்டும் என்னும் எண்ணியபடியே உடனடியாக காரை ஓட்டினான். அவன் அவன் வீட்டிற்குள் சென்று காரை நிறுத்திய பிறகு அவசரமாக அணுவை பார்க்க ஓடினான். அவன் உள்ளே நுழைய போது அவன் கண்ட காட்சி சுவரோடு ஒட்டி கால்களின் முகம் புதைத்து அழுது கொண்டிருந்த அணுவையே. அவளது தாய் சமையலறை சமையலறை வாசலில் நின்று கண்ணீர் வடிக்க அவளது தந்தை சோபாவில் அமர்ந்து விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அனைவருக்கும் மொபைல் அழைப்புகள் குவிந்த வண்ணம் இருந்தன. அத்துல் காணும் காட்சியில் அவன் மனம் ரணமாய் வலித்தது. சியாமா என்று அழைக்க ஓடி சென்று அவன் மார்பில் முகம் புதைத்து கதற ஆரம்பித்தாள். அவனுக்கு பேச குரல் எழவே இல்லை. அவள் நிலையை கண்டு துக்கம் தொண்டையை அடைத்தது. அவளை அணைத்துக் கொண்டு உள்ளே சென்றவன் அங்கிள் என்று அவள் தோள் தொட, என்னால முடியலப்பா, ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல தெரியல, என் பொண்ணோட நிலைமை பார்த்தீங்களா என்று கமறிய குரலில் பேசினார். அதே அதே நேரம் அஸ்வதியின் முழு குடும்பமும் அவர்கள் வீட்டிற்கு வந்தது. யார் யாருக்கு ஆறுதல் கூறுவது என்று தெரியாமல் நின்றிருந்தனர். மாமா, உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா என்று தீவிரமான குரலில் நேரடியாக கேட்டான். அவர் புரியாமல் பார்க்க, உங்க எல்லாருக்கும் தெரியும் நானும் அனுவியும் காதலிக்கிறோன்ட்டு. எங்க குடும்ப ஆளுங்களுக்கு அழைச்சு பொண்ணு கேட்கலான்னு தான் இருந்தேன். பெரியவங்க தான் இதெல்லாம் பேசணும். ஆனா இப்ப இருக்கிற நிலைமை வேற, நேரடியாவே நானே கேட்க வேண்டியதா போச்சு என்று அவன் கூற அவர் மனைவியும் மற்றவர்களும் பார்க்க அனைவரின் முகமும் புன்னகையில் இருப்பதை பார்த்தவர் ஆமா பாப்ல என்றார். அதே நேரம் அத்துலின் தாய் இந்திரா அவனுக்கு அழைப்பை ஏற்படுத்தினார். அழைப்பை ஏற்று ஸ்பீக்கரில் இட்டான். அம்மா என கூற, எங்கடா என் மருமக என்று அவர் கேட்க அனைவரின் முகத்திலும் சந்தோஷம் நிரம்பி வழிந்தது. அத்துல் அணுவை பார்க்க அத்த என்றாள் அருக்குரலில். உனக்கு என் பையன் மேல நம்பிக்கை இருந்தா முதல்ல அழுகிறது நிறுத்து என்றார். அணுவும் கண்ணீரை துடைத்தார். உன்னை பத்தி என் பையன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கான். நான் உன்னை பார்க்க வரலான்னு இருந்தோம், அதுக்குள்ள இப்படி நடந்துருச்சு என்று வருத்தமான குரலில் கூறினார் இந்திரா. சரி அத்த, நீங்களும் என்னை தப்பா எடுத்துப்பீங்களோன்னு ரொம்ப பயந்துட்டேன் என்று அவள் கூற, எங்க வீட்லயும் பொண்ணுங்க இருக்காங்கம்மா என்றார் அவரும். பின் அவர் மற்றவர்களிடம் பேச அத்துலின் குடும்பமும் அவர்களுடன் பேசி நல்ல உறவு ஒன்றை ஏற்படுத்தி கொண்டனர். அணுவின் குடும்பத்தானருக்கு அத்துலின் குடும்பம் மிகவும் பிடித்து போனது.
அத்துல் நாளைக்கு நீ மீடியாவுக்கு தகுந்த பதில் கொடுத்தே ஆகணும் என்று அத்துலின் தந்தை ஜெயராகவன் கூற, கண்டிப்பாப்பா, என் பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசினவங்கள நான் எப்படி சும்மா விடுவேன் என்றான் அத்துல். பின் அவர்கள் பேசி நாளை வருவதாக கூறி அழைப்பை துண்டித்தனர். வினய், அந்த வீடியோவை எடுத்தது யாருன்னு எனக்கு நாளைக்கு காலையில நடக்கிற பிரஸ் மீட்டில் தெரியணும் என்று கூறி அணுவை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றான். அணுவை தன் மடியில் படுக்க வைத்தவன் தன் பிஏவிற்கு அழைத்தான். சார் என்று அவன் கூற, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு பிரஸ் மீட்டிற்கு ஏற்பாடு பண்ணு, மொத்த மீடியாவும் அங்க இருக்கணும் என்று கட்டளை குரலில் கூறி அழைப்பை துண்டித்தான். அத்துலின் பிஏவிற்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இதுவரையில் தன் தம்பி கரணை போலவே ஒரு தம்பியாகவே பார்த்து அன்பாக தன்னுடன் நடந்து கொண்டிருக்கிறான். கோபமாக எதையுமே பேச மாட்டான். இன்று தன்னுடன் கட்டளை குரலில் பேசியிருக்கிறான் என்றால் எத்தனை கோபம் அவனுள் உள்ளது என்று நினைத்தவாறே பிரஸ் மீட்டிற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தான். வினய் ஒருவருக்கு அழைப்பை ஏற்படுத்த எதிர்ப்புறத்தில் அழைப்பு ஏற்பட்டது. சொல்லுங்க கலெக்டர் சார் என்று எதிர்ப்புறம் ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. டேய், எங்கடா இருக்க, அடிபட்டது வலிக்குதா என்று வினய் கேட்க, டேய் அடிபட்டா வலிக்கதாண்டா செய்யும், உனக்கெல்லாம் எவனா இந்த பதவியெல்லாம் கொடுத்தது என்று அவன் கேட்க, டேய் உன்னை விட நான் வயசுல பெரியவன்டா, அந்த மரியாதை கொஞ்சமாவது குடுடா என்றான் வினய். சார் விஷயத்துக்கு வாங்க சார், நானே கால் அசைக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், இன்னும் கஷ்டப்படுத்தாதீங்க சார், இன்னும் கடுப்பாகுது என்று அவன் கூற, நீ ஒரு சிபிஐ ஆபீசர், இப்படி எல்லாத்துக்கும் தயாராதான் இருக்கணும் என்று வினய் கூற, அதான் என் உயிரை கூட பத்தி கவலைப்படாம அந்த குற்றவாளியை பிடிச்சு கொடுத்தேன்ல என்றான் அவனும். விலங்குன்ற பயமறியாதுன்னு சொல்லுவாங்க, இப்ப நான் அதை நேரடியா பார்த்திருக்கேன் என்றான் வினய். இப்ப என்ன விஷயமா போன் பண்ணிருக்கீங்க சார் என்று அவன் கேட்க, வினய் நடந்த அனைத்தையும் கூறி அத்துல் கூறியதும் கூறினான். ஹலோ, நான் அண்டர் கிரவுண்ட்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ற ஒரு சிபிஐ ஆபீசர், என்ன இதெல்லாம் பண்ண சொல்றீங்க, வீட்டா பொண்டாட்டி ஜாக்கெட்டை காணோம்னு கண்டுபிடிக்க சொல்லுவீங்க போல என்று அவன் கடுப்பாக கூற, டேய் அதிகமா பேசின உன் வீட்டுல இருக்கிற ஒரு சிபிஐ ஆபீசரை நீதான்னு சொல்லிடுவேன் என்று அவன் மிரட்ட, எல்லாம் என் நேரம்டா, ஒரு நாளெல்லாம் தெரியதானே போகுது, நான் இந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி வைக்கிறேன், பாய் என்று அழைப்பை துண்டித்தான் அவன். இவ்விடயம் தன்னவன் மூலமே முழு குடும்பத்திற்கும் தெரிய போகிறது என்பதை அவன் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. காதலால் காதல் செய்வோம் கதையின் முக்கிய கதாபாத்திரம் இவன். அனு குடும்பம் அனைவரும் சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையில் இருந்தனர். அஸ்வதி இறந்து விட்டாள் என்ற செய்தி உறுதிப்படுத்தும் விதமாக ரிப்போர்ட் வந்திருப்பதால் தற்போது டெல்லியில். சார், அவங்க இப்போ அஸ்வதி லேப்ல இறந்தது அவங்க தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கல்ல, கண்டிப்பா நம்பியிருப்பாங்கல்ல என்று அவனுடைய பிஏ கூற, கண்டிப்பா நம்பிதான் ஆகணும், அவதான் செத்துட்டாளே, ஆனா எப்படி செத்தான்தான் தெரியல என்று மதுக்கோப்பியை எடுத்துக்கொண்டு நடந்தான் அவன். அஸ்வதி பிரச்சனை இப்ப முடிஞ்சது, அடுத்து என்ன வேண்டியதுன்னு செய்யலாம்ல சார் என்று அவனுடைய பிஏ கூற, எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்க கூடாதுடா, இதுல வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு முதல்ல பாக்கணும் என்று அவன் கூற, இதுக்கு மேல என்ன பிரச்சனை வரப்போகுது சார் என்று அவன் பிஏ சளைத்து கொண்டே கேட்டான். எதையும் எதிர்பார்க்காத இப்போ இந்த நிலைமையில என் சாம்ராஜ்யம் உருவாகி இருக்கு அப்படின்னா அதுக்கு நான் பொறுமையா இருந்து ஒவ்வொரு காயையும் நகர்த்தினதுதான் காரணம் என்று அவன் சிரிக்க, ஆனா ஒண்ணு சார், உங்க நடிப்பை யாராலையும் அடிக்கவே முடியாது என்று ரகு கூற அவன் முன்னே புன்னகைத்து கொண்டே மது பொத்தலிலிருந்து மதுவை ஊற்றிக்கொண்டு மது கோப்பையுடன் அவன் முன்னே வந்தார் ஹெச்எல் மெடிக்கல் ரிசர்ச் லேபின் ஓனர் ஹருணன்லால். உயிர் பன்னிரண்டு முடிந்தது. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க புவனா மாதேஷ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.